திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 86, மதுரை காண்டம், உக்கிரகுமார பாண்டியர் திரு அவதாரப் படலம் பகுதி 2. ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் பாண்டிய மரபு தொடர்ந்து தழைப்பதற்கு திருவுள்ளம் கொண்டார் என்று பார்த்தோம். அதன்படி ஸ்ரீ மீனாட்சி அம்மைக்கும் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானுக்கும் திருப்புதல்வராக உக்ரகுமார பாண்டியனார் திரு அவதாரம் செய்ய இருக்கின்றார். சிவபெருமானுக்கு உரிய கிழமை என்று போற்றப்படுகின்ற சோமவாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் இருக்கின்ற ஒரு நல்ல நாளில் அந்த திருவாதிரை நட்சத்திரம் தான் செய்த பூஜையின் பயனை அடையும்படி பிரகஸ்பதி நல்ல கேந்திரத்தில் பிரகாசத்தோடு ஏறி விளங்கப் பெறுகின்ற நல்ல முகூர்த்தத்தில் திருக்குமாரன் திரு அவதாரம் செய்கின்றார். எல்லா நூல்களுக்கும் முற்பட்டு இருக்கின்ற நான்கு வேதங்களும் தாமே ஆரவாரித்து கோஷித்தன. மந்தார வருஷத்தை தேவர்கள் சிந்தினார்கள். அன்றலர்ந்த பூக்கள் மிகுந்து ஆடும் மின்னலை போல திசைகள் தோறும் விண் உலகில் உள்ள அழகான ரம்பை முதலான மாதர்கள் நடனமாடவும், தேவதுந்துபி ஐந்தும் முழங்கவும், வீரலட்சுமியும் சரஸ்வதியும் இருமாப்பு அடையவும், அந்தணர்கள் மகிழ்ச்சி கொண்டு அவர்கள் நெய் வார்ப்பதற்கு முன்பே மந்திர விதிப்படி செய்யும் யாகத்தில் இருக்கின்ற சிவந்த தீக்கொழுந்து வலது பக்கம் சுழித்து ஓங்கி எழுந்து வளர்ந்து விளங்கவும், சிந்துரம் அப்பிய நெற்றியை உடைய அஷ்ட கஜங்களின் இளைப்பு நீங்கும்படியும், ஆதிசேஷன் உலகத்தினை சுமப்பதால் ஏற்பட்ட இளைப்பு நீங்கும்படியும், அதே நேரம் இந்திரனுக்கும் மகாமேருவுக்கும் வருணனுக்கும் இடது தோள் துடிக்கவும், சிவபெருமானும் உமாதேவியாரும் தாங்கள் கொண்டருளிய கோலத்திற்கு தக்கபடி உதய காலத்தில் தோன்றுகின்ற இளஞ்சூரியனைப் போலவும், அக்காலத்தில் அவதரித்த முருகக்கடவுள் போலவும், வேப்பமலர் மாலை அணிந்த புஜத்தினை உடைய மலையத்வஜ பாண்டியனது செல்வ புத்திரியாராகிய தடாதகை பிராட்டியாரிடத்தில் உக்ரகுமாரர் திரு அவதாரம் செய்து அருளினார். எல்லோரும் மகிழ்ச்சி பொங்கும்படி இருக்க இந்திரன், மகாமேரு, வருணன் இந்த மூவருக்கு மட்டும் இடது தோள் துடித்தது. ஆண்களுக்கு இடது தோள் துடிக்கின்றது என்றால் அது நல்ல சகுனம் அன்று. ஏன் இவர்கள் மூன்று பேருக்கு மட்டும் இடது தோள் துடித்தது என்றால், இந்த மூன்று பேரும் கொண்டிருந்த ஆணவத்தை உக்ரகுமார பாண்டியனார் அடக்க இருக்கின்றார். எனவே அவர்களுக்கு இடது தோள் துடித்தது.
இவ்வாறு உக்ரகுமார பாண்டியனார் ஸ்ரீ மீனாட்சி அம்மைக்கு திரு அவதாரம் செய்தருளினார். அத்திருப்புதல்வனை திருக்குழந்தையை எம்பெருமாட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்மை தழுவி எடுத்து உச்சி முகர்ந்து தமது திருக்கரத்தில் ஏந்தினாள். தமது கணவனாராகிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருக்கரத்தில் கொடுத்து திரும்ப பெற்றுக்கொள்கின்றார். அப்பொழுது எம்பெருமாட்டியின் திரு தனங்களிலிருந்து எழியும் பால் வெள்ளத்தை சொரிந்து தனது மைந்தனின் திருவாயில் பால் அமுதத்தை எம்பெருமாட்டி ஊட்டுவித்தாள், அருத்தினாள். ஆம்பல் மலரில் சந்திரன் தனது வெள்ளிய நிலவின் பெருக்கை மடுத்தது போல எம்பெருமாட்டி பால் அமுதத்தை தமது செல்வப்புத்திரனுக்கு உண்பித்தார். திருப்பாற்கடலில் சர்பசயனத்தில் அரிதுயில் அமர்ந்து இருக்கின்ற திருமாலும் சந்தனம் முதலான பஞ்ச தருக்களின் நிழலில் அரசியல் செய்து வாழும் இந்திரனும் தாமரை என்ற அத்தாணியிலிருந்து அகில லோகங்களை சிருஷ்டிக்கும் பிரம்மனும் முதலான எல்லா தேவர்களும் அவர்களோடு வேதத்தின் கண் மிக்க கேள்வியால் நிறைந்த புண்ணிய வடிவமாகிய முனிவர்களும் தத்தமக்கு உரிய மகளிரோடும் ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருக்கோயிலுக்குள்ளே செல்கின்றார்கள். குடநாடு என்ற மேற்கு திசை தேசத்திற்கு அரசனாகிய சேர மன்னன், காவிரியினது குளிர்ந்த நீர் சூழ்ந்த உறையூருக்கு அரசனாகிய சோழ மன்னன், வடதிசையில் இருக்கின்ற கஜபதி முதலான அரசர்கள், தொண்டை நாட்டில் உள்ள அரசர்கள், இவர்களெல்லோரும் தங்களது சேனைகளோடு சூழ்ந்து வந்து உக்ரகுமார பாண்டியனாரை திரு தரிசனம் செய்வதற்காக வருகின்றார்கள். ஸ்ரீ சௌந்தர பாண்டியனாராகிய சோமசுந்தரேஸ்வரரையும் அன்னை மீனாட்சியையும் முறைப்படி துதித்து வாழ்த்தி நல்ல சந்தோஷமான செய்திகளை பேசி முடித்து இருவரின் திருமுக கருணையை பெற்று பின்னர் தத்தம் இடங்களுக்கு செல்கின்றனர். அப்படி செல்லும் பொழுது இந்த அரசர்கள் எல்லாம் தங்களுக்குள் பேசிக்கொள்கின்றனர். சோமசுந்தரேஸ்வரருக்கு அந்த முருகப்பெருமானே குழந்தையாய் வந்து திரு அவதாரம் செய்திருக்கின்றார் என்று கூறுகின்றார்கள். கற்பிற்சிறந்த தடாதகை பிராட்டியார் செய்த புண்ணியத்தின் பயன்தான் இந்த மகப்பேறு என்று புகழ்கின்றார்கள். கட்டழகினால் மன்மதனும் பெண் தன்மையை விரும்புகின்ற இக்குமாரனது செங்கோலின் ஆணை ஏழு கடல் சூழ்ந்த இந்த நில உலகம் ஒன்றை மட்டும் காக்கும், ஏழு உலகங்களையும் பாதுகாக்கும் என்று சிலர் பேசுகின்றார்கள்.
அந்தமும் ஆதியும் இல்லாத சோமசுந்தர கடவுளுடைய திருவுள்ளத்தில் கனிந்து தோன்றி அருள் செய்கின்ற இப்புத்திரனது திரு அவதாரம் அது இந்த நில உலகில் உள்ள மனிதர்கள் செய்து முடித்த தவப்பேறுதான் அன்றோ? பாண்டிய நாட்டில் உள்ளவர்கள் செய்து முடித்த தவப்பேறு அன்றோ? அல்லது விண்ணுலகில் உள்ள தேவர்கள் செய்து முடித்த பெரிய தவப்பேரோ? அல்லது அந்தணர்கள் செய்கின்ற தவத்தின் பயனோ? அல்லது முனிவர்கள் செய்கின்ற தவத்தின் பயனோ? இவ்வாறு ஒரு திருப்புதல்வனார் வந்து திரு அவதாரம் செய்திருக்கின்றார் என்றெல்லாம் சிலர் பேசுகின்றார்கள். இந்த அழகுமிக்க செல்வ திருமகன் நான்கு வகை புருஷார்த்தங்களில் தர்மம் செய்து முடித்த தவப்பயனோ அல்லது அர்த்தம் செய்து முடித்த பெரிய தவத்தின் பயனோ, பெருமை மிக்க காமம் நோற்று முடித்த பெரிய நோன்பின் பயனோ, அல்லது அடைதற்கரிய மோட்சம் நோற்று முடித்த அரிய நோன்பின் பயனோ என்று ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியோடு பேசிக்கொள்கின்றார்கள். ஏனென்றால் இத்திருக்குமாரர் திரு அவதாரம் செய்ததனால் இந்த நில உலகில் உள்ள மக்கள் மட்டுமன்றி அனைவரும் நான்கு வகை புருஷார்த்தங்களையும் பெற்று இன்பமடைய இருக்கின்றனர். மதுரை மாநகரில் இருக்கின்ற மக்கள் அவரவர்கள் தங்கள் தங்கள் வீடுகள் தோறும் தங்களது வீட்டிலே மங்கள மகோத்சவங்கள் நிகழ்கின்றன என்று கருதி தங்கள் வீட்டை அலங்கரிக்கின்றார்கள். மங்கள வாத்தியங்களை ஒலிக்கச் செய்கின்றார்கள். நெய் விழா என்ற எண்ணெய் விழா கொண்டாடுகின்றார்கள். நூல் கேள்வியில் நிறைந்த அந்தணர்களுக்கு பெரிய தானங்களை செய்கின்றார்கள். மகிழ்ச்சியினால் சுண்ணப்பொடியும் நெல் பொரியும் புனிதமாகிய வெள்ளிய அரிசியும் வீதிகளெங்கும் தூவி மகிழ்கின்றார்கள். துருத்தியால் வீசும் தண்ணிய நறுமணம் கமழும் குளிர்ந்த பனி நீரையும் சந்தன குழம்பையும் எண்ணெயையும் கஸ்தூரி குழம்பையும் பசையற வாரி எடுத்து இடம் அகன்ற மதுரை நகர் முழுமையும் சுத்தி செய்து விழா கொண்டாடுகின்றார்கள். செம்பொன்னால் செய்த துருத்தியையும் துளைகளை உடைய குழலையும் வட்டமாக பொன்னால் செய்த சிவிரியையும் வெள்ளியாலான அண்டை என்னும் நீர் வீசும் கருவிகளைக் கொண்டு மகளிரும் ஆடவரும் ஒருவர் மீது ஒருவர் நீரினை மாறி மாறி வீசி விளையாடுகின்றார்கள். மதுரை மாநகரமே இவ்வாறு மகிழ்ச்சியில் திளைத்திருக்க ஸ்ரீ சௌந்தரபாண்டியனாராகிய சோமசுந்தரேஸ்வரர் ஒரு சோமவாரத்தில் நல்ல திருவாதிரை நட்சத்திரத்தில் வியாழன் கேந்தரித்த பரிசுத்தமாகிய லக்னத்தில் திரு அவதாரம் செய்த தமது புத்திரருக்கு ஜாதகன்மா செய்து வைக்கின்றார். க்ஷத்திரியர்களுக்கு எவ்வாறு ஜாதகன்மா செய்ய வேண்டும் என்று வேதம் முதலிய நூல்களில் கூறப்பட்டிருக்கின்றதோ அதன்படி செய்து வைக்கின்றார். ஜாதகன்மம் என்பது அஸ்திர மந்திரத்தால் 100 ஹோமம் செய்து வாம மந்திரத்தால் புத்திரன் முகத்தை எதிர்நோக்கி பஞ்சபிரம்ம மந்திரங்களை உச்சரித்து உச்சி முகர்ந்து புருஷ மந்திரத்தை வலது காதில், அதாவது தத்புருஷ மந்திரத்தை வலது காதில் செலுத்துதல், அதாவது சொல்லுதல் என்பதாகும். அதோடு குழந்தை பிரசவித்த அந்த அறை, அதிலிருந்து அக்குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து அந்த இடத்தை சுத்தி செய்து அங்கிருந்து குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து வீட்டின் மிக முக்கியமான இடத்தில், மையமான இடத்தில் குழந்தையை சேர்ப்பிக்கும் கிரியை என்று பத்ததி நூல்கள் இதை பற்றி கூறுகின்றன. இவ்வாறு செய்கின்ற கிரியைக்கு உத்தாபனம் என்று பெயர். இந்த உத்தாபனத்துக்கு பின் நாமகரணம் செய்யப்படும். திருப்புதல்வருக்கு உக்ரவர்மன் என்று நாமகரணம் செய்தருளினார் எம்பெருமான். உக்ரவர்மன் என்றால் உக்ரமே கவச்சமாக உடையவன் என்பது பொருள். ஏனென்றால் இக்குழந்தை பெரியவனாகி வருணனின் அகங்காரத்தையும் மகாமேருவின் ஆணவத்தையும் இந்திரனின் ஆணவத்தையும் ஒழித்து அவர்களுக்கு அச்சம் ஏற்படும்படி செய்ய இருக்கின்றார். எனவே உக்ரவர்மன் என்ற திருநாமம் இப்புதல்வருக்கு, திருக்குமாரருக்கு எம்பெருமானால் சூட்டப்படுகின்றது. திரு ஆலவாயுடையார் திருவிளையாடல் புராணம் என்று மற்றொரு திருவிளையாடல் புராணம் இருக்கின்றது. அது கூறுகின்றது, இந்த திருக்குமாரன் பிறக்கும் பொழுதே ஜடையுடன் பிறந்தான், எனவே இவனுக்கு கோச்சடிலவர்மன் என்று திருநாமம் சூட்டினர் என்று அந்த கிரந்தம் கூறுகின்றது. பஹ்ரலை பாந்தள் சுமை திருத்தோளில் தரித்து உலகு அளிக்கும் திருத்தகு நாளில் நெடுநாள் திருவயிற்று அருளுடன் இருந்த நெடுஞ்சடை உக்கிரர் பயந்தருள் நிமலன் என்று கல்லாடம் இந்த திருச்சரிதத்தை போற்றுகின்றது. வேலோன் விமலை தடாதகை வயின் உக்கிரனார் என்றோர் நன்மகவாய் சடையொடும் உற்பவிக்க என்று கடம்பவன புராணம் இதனை குறிப்பிடுகின்றது. கோச்சடிலவர்மன் என்று திருநாமம் கொண்ட உக்ரகுமாரன் தன்னுடைய ஆட்சியில் அந்தணர்களுக்கு கொடுக்கப்பட்ட அகரம் என்ற ஊர், அது தற்பொழுது கோச்சடை என்று அழைக்கப்படுகின்றது. மதுரைக்கு மேற்கில் இன்றும் கோச்சடை என்று பெயர் கொண்டு இந்த ஊர் திகழ்கின்றது. இவ்வாறு நாமகரணம் செய்ததன் பின் 4வது மாதத்தில் சந்தி மிதித்தலாகிய பிரவாச கிரியை செய்கின்றார்கள். பிரவாசம் என்பது குழந்தையை எடுத்துக்கொண்டு திருக்கோயிலுக்கு செல்கின்ற கிரியை. இது 4வது மாதத்தில் செய்யப்படுகின்றது. அடுத்ததாக 6வது மாதத்தில் அன்னப்பிராஸ்ன கிரியையை நிறைவு செய்கின்றார்கள். 13வது மாதத்தில் சௌளக்கிரியையை நடத்தி வைக்கின்றார்கள். சௌளம் என்பது மயிர்வினைக்கு செய்யும் கிரியை. தொடர்ந்து 5வது வருடத்தில் வேத நூல் விதி வழுவாது உபநயன கிரியை செய்து முடிக்கின்றார்கள். உபநயனம் என்பது பரசிவத்தை தரிசிப்பதற்கு சமீபமாகிய நயனத்தை உண்டாக்குகின்ற கிரியை. இனி உக்ரகுமாரர் கலைப்பயிற்சியும் போர் பயிற்சியும் எவ்வாறு பழகி வருகின்றார், பயின்று வருகின்றார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்குகின்றார். ஸ்ரீ சௌந்தரபாண்டியனாரின் உத்தரவுப்படி தேவகுருவாகிய பிரகஸ்பதியே உக்ரகுமார பாண்டியனாருக்கு வேதங்களை கற்றுக் கொடுக்கின்றார். காண்டோப கிரமணக்கிரியை என்ற ஒரு கிரியை. இது வேத பாகங்களை அத்தியனம் செய்ய ஆரம்பிக்கின்ற கிரியை. வேதத்தின் ஒவ்வொரு காண்டத்தையும் அத்தியனம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, படிக்க ஆரம்பிக்கும் பொழுது செய்யப்படுகின்ற கிரியை. இதிலிருந்து தொடங்குகின்றார் பிரகஸ்பதி. எவ்வாறு இந்த வேதங்களை கற்றுக் கொடுக்கின்றார், உக்ரகுமாரர் எவ்வாறு வேதங்களை பயில்கின்றார் என்பதனை ஒரு திருப்பாடலில் தமிழில் மிக அழகாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பாடியருளியிருக்கின்றார். பத நிறை பாழி சாக்கை ஆரணம் பனைத்த வேதம் முதல் நிறை கலையும் வென்றி மூரி வில் கலையும் வாளும் மத நிறை ஒழுகும் மையல் மா நிறை வையம் பாய் மாவித நிறை ஏற்றம் மற்றும் உணர்த்தினான் வியாழப்புத்தேள் என்று வருகின்றது. இதிலே முதல் பகுதியில் வருகின்ற பதம் நிறை பாழி சாக்கை ஆரணம் பனைத்த வேதம் முதல் நிறை கலையும் என்ற சொற்றொடர் இது வேதங்களை பற்றிய குறிப்புகளை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் தருகின்ற பகுதி. பதமும் நிறையும் பாழியும் சாக்கையும் ஆரணமும் நிரம்பிய வேதம் என்பது இதன் பொருள். இதில் வரும் பதம் என்பது வாசகம். இதில் வருகின்ற நிறை என்பது பூர்வ பூர்வ பதத்தை அனுசரித்து உத்தர உத்தர பதத்தை உச்சரிக்கும் கிரமம். பாழி என்ற சொல் இரண்டு பதத்தை எடுத்துக்கொண்டு பூர்வ பதத்தை ஒரு முறை உச்சரித்து உத்தர பதத்தை இரண்டு முறை உச்சரித்து மீண்டும் பூர்வ பதத்தை இரண்டு முறை உச்சரித்து உத்தர பதத்தை ஒரு முறை உச்சரிக்கும் ஜட்டை என்கின்ற வகை.
எனவே வேதத்தின் வார்த்தைகளும் அக்ஷரங்களும் மாறி போகாமல் இருப்பதற்கு நம் முன்னோர்களால் செய்யப்பட்ட ஒரு உபாயம் அது. மந்திரத்தில் உள்ள பதங்களை பல வகையாக கோர்த்து வாங்கி வாக்கியம், பதம், கிரமம், ஜட்டா, மாலா, ஷிகா, ரேகா, துவஜம், தண்டம், ரதம், கணம் என்று பலவிதமான முறைகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இவைகளெல்லாம் உள்ளடங்கிய சாக்கைகள், அந்த சாக்கையின் 10 பிரஷ்னங்கள் கூடிய ஆரணம் என்று இவ்வாறு பலவித உறுப்புகளால் திளைத்த பனைத்த வேதங்கள் முதலான நூல்களை பயிற்றுவிக்கின்றார். அதோடு கூட தனுர்வேதம் என்று சொல்லப்படக்கூடிய வில் தொழில் என்று பொதுவாக சொல்லப்பட்டாலும் அந்த போர் பயிற்சி, வில் பயிற்சி, வாள் பயிற்சி, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், தேர் ஏற்றம், இதோடு இன்னும் பல நூல்களையும் பிரகஸ்பதி பயிற்றுவிக்கின்றார் உக்ரகுமார பாண்டியனாருக்கு. இங்கேயும் ஒரு உண்மையை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் புலப்படுத்துகின்றார் நமக்கு. இந்த புராணம் மட்டுமல்ல, இன்னும் மற்றைய புராணங்களிலும் கூட இந்த உண்மையானது நமக்கு உபதேசிக்கப்படுகின்றது. என்ன என்றால், எந்த ஒரு கல்வியையும் கலையையும் குருமுகமாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உண்மையை எடுத்து காட்டுகின்றார்கள் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் உக்ரகுமார பாண்டியனார். நூல்களை குருமுகமாய் ஆராய்ந்து அறிய வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கை, ஒரு முறைமை. இந்த முறைமையை மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு தேவகுருவான பிரகஸ்பதி மூலம் தெரிந்து கொள்வதாக இத்திருப்புராணம் அமைகின்றது. எனவே பிரகஸ்பதியிடம் கேட்ட அந்த வினாடியே 64 கலைகளையும் ஒரு சேர ஐயம் திரிபு இல்லாமல் தெளிந்து தேர்ச்சி பெற்ற உக்ரகுமார பாண்டியனார் தமது திரு தகப்பனாராகிய சிவபெருமான், அவரே சோமசுந்தரேஸ்வரராக இருக்கின்ற தன்னுடைய திரு தகப்பனாரிடம் பாசுபத அஸ்திர பயிற்சியையும் கற்றுக்கொள்கின்றார். ஏனென்றால் வேறு எவராலும் கற்றுக் கொடுக்க முடியாத பயிற்சி சிவபெருமான் ஒருவரால் மட்டுமே கொடுக்கப்படக்கூடிய அஸ்திரம், கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய அஸ்திரம் அது பாசுபதாஸ்திரம். எனவே தம் திரு தகப்பனாரிடமே பாசுபதாஸ்திர பயிற்சியையும் படையையும் ஆராய்ந்து கற்றுத் தெளிந்து கொள்கின்றார். ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் 8 வயதில் அளவில்லாத நூல் உணர்ச்சியெல்லாம் குறைவின்றி நிரம்ப முற்றறிவு உடையவராக திகழ்ந்து தமது தாய் தந்தையர் என்ற இருமுது குரவரையும் வழிபட்டு துதித்து அவ் இரு முது குரவருடைய மகிழ்ச்சிக்கோர் பாத்திரமாக வெற்றி செல்வத்தை உடைய ஆண் சிங்கம் போன்ற இளைஞர்களோடு திருவிளையாடல் செய்து வருகின்றார். ஸ்ரீ உக்ரகுமார பாண்டியனார் செய்கின்ற விளையாட்டுக்களை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.